ஏ கார் வந்துட்டு வாங்க போவோம்.
எக்கா எனக்கு ஜன்னல் சீட்டு சரியா?
ஏல புருஷா வேலை வேலைக்கு சாப்பிடு, தினமும் நல்ல கூலி, சந்தோஷமா இரு, வீடியோ கால் போடு.
சுண்டல்மா, என்னைய நினச்சிக்கிட்டே சாப்பிடாம இருந்துடாத. வெயிட் குறைஞ்சினா நீ பார்க்க நல்லாவே இருக்க மாட்ட. நீ நல்லா குண்டு குண்டுன்னு புசு புசுன்னு இருந்தா தான் பார்க்க ரொம்ப கணக்கா இருப்ப. பையனையும் தூக்கிட்டு வந்திருக்கலாம், நீ தான் வேண்டான்ட்ட.
வானாண்டி ரொம்ப அழுவான், வேண்டாம். தம்பி இங்க எதுவும் வேலை எதுவும் செட் ஆகலையோப்பா?
ஆமாக்கா, இங்க ஒன்றும் செட் ஆகல. இங்க இருந்தாலே ஜிம்முக்கு போனனே தோணிட்டு இருக்கு.
அப்ப வெளிநாட்டுக்கு போயிருப்பா.
என்னோய் வரும்போது எனக்கு சென்ட்டு சோப்பு மூஞ்சிக்கு போடுறத க்ரீமு எல்லாம் வாங்கிட்டு வரணும்னே.
கண்டிப்பா தங்கச்சி, உனக்கு இல்லாததா?
தம்பி எனக்கு கையில கட்ட சும்மாட்டு வாட்சி வாங்கிட்டு வாப்பா, சும்மாட்டு வாட்சி.
ஆ சரிக்கா,
சும்மா இருங்கட்டி பாவம், அந்த பையனை குடும்ப கஷ்டத்துக்கு வேண்டி போயிட்டு இருக்கான், அது வாங்கிட்டு வாங்க இது வாங்கிட்டு வாங்க. தம்பி நல்லபடியா போயிட்டு வாப்பா.
கண்டிப்பா எல்லாருக்கும் ஏதாவது வாங்கிட்டு வருவேன்க்கா.
டிரைவர் என்னாச்சு, நீங்க எந்த ஊரு?
நான் அந்த ஊர் தான்க்கா.
மேரேஜ் ஆயிட்டா? மேரேஜ்
அப்படின்னா என்னதுக்கா?
மேரேஜ்னா கல்யாணம்னே.
அதனால தானக்கா இப்படி ஓடிக்கிட்டு இருக்கேன். கல்யாணம் ஆகி ரெண்டு பொட்டை பிள்ளைகளுக்கா. ஆமா, என்ன செய்ய, நகை நட்டு சேர்க்கணும். நகை விற்கிற விலைய பாத்தீங்களா? ஆ என்னத்த ஓடி சம்பாதிச்சாலும் ஒரு கிராம் கூட வாங்க முடியல.
ஆமாண்ணே, நல்லவன். எனக்கு ஒரே ஒரு பையன் மட்டும் தான் இருக்கா, போதும்ண்ணே. நகை விற்கிற விலையில நம்மள பொட்டை பிள்ளையெல்லாம் பெற்று கல்யாணம் காட்டி கொடுக்க முடியுமா?
ஏட்டி லூஸ் மாதிரி பேசாதட்டி. பொம்பளை பிள்ளைகளும் நல்லா படிச்சு கிடிச்சு வேலைக்கு போய் நம்மளை காப்பாத்தும். ஆம்பளை பிள்ளைகளோ தெருவில் விட்டுருவானுவோ.
ஏக்கா அப்படி பொத்தாம் பொதுவாக எல்லாம் ஆம்பளை பையனும் சொல்லாதீங்கக்கா, நல்ல பிள்ளைகளோட இருக்க தான் செய்யுது.
ஏம்மா நான் எல்லா பிள்ளைகளையும் சொல்லல, அதுக்காண்டி பொட்டை பிள்ளைனாலே பாரோன்ட்டு பேசாதானே.
ஏக்கா நகை அப்படி விற்கலாக்கா, நான் ஏக்கா பேச போகிறேன், நானே ஒரு பொட்டை பிள்ளை தான்.
நீங்கள் பொட்டை பிள்ளை கிடையாது, நீங்கள் பொம்பளை.
ஏய் ட்ரெஸ்ஸு கிஸ் எல்லாம் போட்டு பத்து வயசை குறைச்சிட்டு வந்தாக்கா பொம்பளை கம்பளைனா பல்ல உடச்சு விடுவேன்.
கீதாக்கா உங்கள் பிறந்த நாள் அடுத்த மாசமா? முப்பத்தி ஒம்பது முடியுதா இல்லை முப்பத்தி எட்டு முடியுதா?
ஏய் I gate you.
ஏம்மா முப்பத்தொன்பது வயசாக்கா? பெரிய பொம்பளை தான் போலயே. நான் உங்களை ஏதோ சின்ன பிள்ளை நினைச்சுக்கிட்டேன்.
என்னோய் எனக்கு நான் சின்ன பிள்ளை தான், எனக்கு இருபத்தி ஏழு தான் நடக்கா, உளறிட்டு இருக்கா.
ஆ இல்லக்கா, மூஞ்சில நல்லா கிளடு தட்டிட்டு.
சந்தோஷமாட்டி இப்போ சந்தோஷமா? சீ நீ எல்லாரும் பொம்பளையாட்டி.
ஏக்கா ஒரு பிறந்த நாள் கேட்டது தப்பாக்கா?
பிறந்த நாளுக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கிட்டு வரலன்னு வையன், உன் மண்டையில என்ன செய்தான்னு பாரு, மண்டையில நல்ல தீய கொளுத்தி விடுதே.
அட கடவுளே, நான் என் புருஷனை விட்டு பிரிய போறேன்னு வியாதனையில இருக்கேன். உங்களுக்கு இதாண்டி பவுசு.
Don't worry சுந்தரி, எல்லாமே சரியாயிரும். Take it easy.
வா புருஷன் வெளிநாட்டுக்கு போனா உனக்கு அந்த வருத்தம் தெரியும் புட்டி.
ஐயோ என் புருஷன் மட்டும் வெளிநாட்டுக்கு போனார்னா லா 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 low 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 என்ன சந்தோஷமா ஆடுவேன் தெரியுமா? போட்டி மெண்டல். <laughs> எம்மா எம்மா கீதா கீதா போ.
எக்கோ ஏர்போர்ட் வரப்போது ரெடியா இருங்கோ.
ஐயா அதுக்குள்ள வந்துட்டு கடவுளே.
எம்மா எல்லாவளும் மாய சூட் கேஸ் தான் வச்சுக்கிட்டு தெரியுது அளவோ.
ஏக்கா அது ஏர்போர்ட் சூட் கேஸு.
அப்படியாட்டி ஏர்போர்ட்டுக்கு தான் கொண்டு வரணுமோ?
ஆமாக்கா, சும்மா பெட்டி படக்கெல்லாம் தூக்கிட்டு வரக்கூடாது, தூக்கி வீசிடுவோம் ஏர்போர்ட் போலீஸு. இதை தான் கொண்டு வரணும். இது கூட தெரில.
ஏ இளிச்சக்கா, நம்மளுக்கு போகணும் பத்துக்க. ஒரு நாள் அது ஃப்ளைட்டில் நல்ல ஜாலியாக நாடு நாடா சுற்றணும். ஆமா, காணாமல தான் நடக்கும் போ.
ஏன் கனவுல நடக்கும்? நம்ம பிள்ளைகளெல்லாம் பெருசாகி சம்பாதிச்சு கூட்டு போவோம்.
எது எங்கள் Sherlin Papa பெருசாகி சம்பாதிச்சு என்னை கூட்டு போகிறதுக்குள்ள நான் கிளவி ஆயிடுவேன்.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? அது கூட்டு போகும்போது கூட்டு போட்டோம்.
அது எப்படி ஏர்போர்ட் உள்ள பிள்ளைங்க மட்டும் லட்டு லட்டா இருக்காளுவோ? சும்மா இருட்டி, நீ என்ன ஆம்பளை அடி சைட் அடிக்க? இதுல என்ன இருக்கு? பிள்ளைகள் அழகா இருக்கு சொல்லுதே.
ஏ அம்மா, எம்பிட்டு பெட்டியோ இருக்கு. நம்ம பெட்டி எவனும் மாத்தி எடுத்துட்டானே, என்ன செய்ய?
ஆமா, தங்கமும் வெள்ளியும் வச்சிருக்கோம், மாத்தி எடுத்துட்டு போவேன். நாலு பழைய டீ ஷர்ட் தான் இருக்கு.
ஏ அம்மா, இம்பிட்டு ஜனவோ தினமோ இப்ப வெளிநாட்டுக்கு போயிட்டு இருக்குவோன்னு நம்ம நாட்டை விட்டு விட்டு.
எனக்கும் அங்கேயும் போயிட்டு போயிட்டு வருவாவோ?
சுந்தரி, இங்கதான் வைக்கணுமா?
எல புருஷா, எனக்கு என்ன தெரியும்? எங்கேட்டு வை.
சரி, இதுல இருக்கட்டும். சரி, அந்த கவுண்டர்ல போய் டிக்கெட்டை காட்டிட்டு வர்றேன்.
கவனமா பேரு கோட்டையை விட்டுறாதல.
சரி சுண்டல்மா.
நல்ல சீட்டா போட்டிருக்காவள, உட்காருவோம் மாட்டி.
எங்க சுந்தரி கூட நினைப்புங்கக்கா, நம்ம உட்காந்துட்டோன்னா அவ்வளோ புருஷனும் டிக்கெட்டுக்கு ஏதாவது அலைவோவல்ல.
ஆமா ஆமா, அவனை பிளைனை ஏத்தி விட்டுட்டு அதுக்கப்புறமா எங்கேயாவது இடம் கிடைச்சதுன்னா இட்டு ஏர்போர்ட்ல படுக்க விடுவாவளா?
அதெல்லாம் தூங்கலாக்கா, யார் என்ன சொல்லுவாவோ? டிக்கெட் எடுத்துட்டு தூங்கணும். மெண்டல் கணக்கா பேசாத, அப்படிலாம் தூங்க முடியாது. நம்ம வெளியே எங்கேட்ட தான் விரிச்சு படுக்கணும்.
சரி, ஒரு ராத்திரிக்கு தானே, எங்கேட்டு உறங்கிட்டு காலை மொத பஸ் பிடிச்சி போயிரும்.
எங்க அப்போ டாக்ஸி கிடையாதோ?
இடி அந்த பிள்ளை சொன்னால சுந்தரி, எக்கா வரும்போது தான் டாக்ஸிக்கா, போகும்போது நம்ம பஸ்ல தான் போனோம் நல்லாட்டி.
ஆ சரிக்கா சரிக்கா.
என்னாச்சு என்னாச்சு?
சுண்டல்மா, எல்லாம் ஓகே ஆயிட்டு நான் கிளம்புறேனே. எக்கோ என் பொண்டாட்டியையும் பிள்ளைகளையும் பாத்துக்கணுங்கக்கா.
என்னை விட்டு போக போறான். எல புருஷா, என்னை மறந்து அதுல ஒழுக்கமா இருந்துட்டு வா.
சுந்தரி, எப்பவுமே உன்னையே நினைச்சிட்டு இருப்பேன் டி. எக்கோ, எல்லா அக்காவும் கேட்டுக்கிடுங்க, என் பொண்டாட்டியும் நல்லா பாத்துக்கிடுங்க அக்கா.
நாங்க நல்லா பாத்துக்கிட்டு தான் தம்பியோ, இனி சாப்பிட்டு நல்லா எடுத்து ஏறி.
ஏன் தக்க இப்படி கத்துதாவோ?
பிளைட் எல்லாம் பறக்க முடியாத, காது கேட்காதுன்னு சொல்லி வச்சு கூட்டு வந்தாதான் நக்க கத்துதாவோ. தம்பி கவலைப்படாம போன் போடுப்பா.
ஆ சரிக்கா.
புருஷா நீயும் கத்துத.
ஐயோ, அவங்களே மாதிரி எனக்கும் வந்துட்டு. சுண்டல்மா, நேரம் ஆயிட்டு நான் போயிட்டாரு சரியா?
போரானே போரானே காத்தோட தூத்தல போல போரானே போரானே போகாம தான் போரானே.
சுண்டல்மா, பிள்ளையே பாத்துக்கோ.
சரியில புருஷா.
ஆ டாட்டா டாட்டா.
சுந்தரி பாவம். ஏக்கா அவ பாட்டுக்கு நம்ம டான்ஸ் ஆடுவோமா?
போரானே போரானே காத்தோட தூத்தல போல. மனசு உடைஞ்சு பாடுதாட்டி ஆடுங்கட்டி ஆடுங்க. போரானே போரானே காத்தோடைய தூத்தல போல போரானே போரானே போகாம தான் போரானே. அழகா நீ இருக்க அடடா கொம்புக்கள் புகையா போல. எங்க போதும் பாடி முடிச்சிட்டேன்க்கா, ரொம்ப ஆடாதியோ, ஏர்போர்ட் போலீஸ் கைது பண்ணிரும். யாத்தாடி அது வேறயா? எட்டி போதும் ஆடினதை நிறுத்துங்கட்டி. உன்னை சந்தோஷப்படுறதாண்டி ஆடணும். நீ பாவம் போல புருஷனையே பார்த்து அழுதுட்டு இருந்தா அதான் நாங்க உன் பாட்டுக்காண்டி ஆடணும். சரிக்கா, நல்லா இருட்டிருச்சு, போகுமாக்கா? எங்கேயாவது வெளியே படுத்துட்டு காலைல போயிருவோம். மொதல் பஸ் நாலு மணிக்கு வரும்ல. ஆ சரி வாமா போவோம்.
இடி வெட்ட வெளியாதான் இருக்கு, இங்கதான் உறங்கணுமோ? பயமா இருக்கட்டி, கள்ளங்கள்ல வந்து நம்மள தூக்கிட்டு போயிட்டான்னா.
ஆமாம், நம்மளாம் ரெண்டு வயசு மூணு வயசு பாப்பா கல்லை வந்து நம்மளை தூக்கிட்டு போகிறான். வாங்கக்கா, ஒவ்வொருத்தருக்கும் கல்லு கணக்காக இருக்கும்.
நல்ல வேலை பண்ண தங்கச்சி என்ன எதுவுமே போட்டர்ல.
ஆமா, இல்லைனா மட்டும் நம்ம வீட்டில் அப்படியே நகை நகையா இருக்கு. போவாங்கக்கா, ஒன்றும் கிடையாது. நானும் ஒன்றும் போட்டு வரல. ஏம்மா நான் மட்டும் நாலு பவுன் நெக்லஸ் ஓடிலாம் வந்திருக்கேன்.
சாலை வச்சு நல்லா மறைச்சுக்கிடுங்கக்கா, அப்படியே எங்க படுத்துருவோம்.
சரிடி.
ஏர்போர்ட்டுக்கு வெளியில நல்லா குளு குளு குளுன்னு காத்தா அடிக்க.
ஆமாக்கா, நல்ல சூப்பரா இருக்கு. போற வகரவ தேவையில்லாம நல்லா சம்முன்னு படுத்துடலாம். கவனமா இருங்கட்டி, கள்ளங்கள்லாம் வந்துட போறான்.
கல்லனோ குள்ளனோக்கா, கண்ணை மூடிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், விடிஞ்சாதான் எந்திரிப்பேங்க்கா. சூரியன் வந்து என் மூஞ்ச தொடும்போதாங்க்கா எந்திரிப்பேன். தூங்குங்க தூங்குங்க தூங்குங்கள்.
என் புருஷனையும் பிள்ளைகளோட என்ன செய்தோ தெரியல, ஒரு ராத்திரி கூட விடமாட்டாளுவோ பாவம்.
ஆமாக்கா, பிள்ளைகளோட அம்மா வந்தாலும் தேடுதுவோம்.
எங்க அக்கா காரி ஏர்போர்ட்டுக்கு போயிருக்காள, ஏர்போர்ட்டுக்கு இருக்கட்டும். இன்னைக்கு அவ வேஷத்துல அவ வீட்டுக்கு போறேன். நேத்தி நீ செருப்பை வச்சு மூணு வாட்டி அடிச்சா. இன்னைக்கு அவ புருஷனையும் அவ பிள்ளைகளையும் நான் படுத்துற பாட்டுல நாளைக்கு அவளை வீட்டுக்குள்ள நடையத்தவே கூடாது, அந்த மாதிரி பண்ணுவேன்.
நேரத்தோடி போய் படுங்கம்மா. சத்யா, நாளைக்கு உனக்கு காலேஜ் இருக்குல்ல?
எப்ப எனக்கெல்லாம் லீவு தான்ப்பா.
எப்ப அம்மா எப்ப வருவா?
விடிய காலம் மொத பஸ்ஸு பிடிச்சி வந்துருவேன்னா எப்படியும் காலையில் ஆறு மணிக்கெல்லாம் இங்கே வந்துருவா. நீங்கள் போய் தூங்குங்கோ.
ஏங்க எங்க அன்பு புருஷனை வந்துட்டேன்.
எம்மா பங்கஜம், என்ன அங்கே இப்போ பிளெயின் ஏற்றி விட போகணுன்னு இப்போ வந்து நிற்க?
அவளுக்கெல்லாம் போட்டு நான் வந்துட்டேன். பிள்ளைகளையும் உங்களை விட்டுட்டு எப்படி இருக்க முடியும்?
சரி, நீ எதுக்கு இந்த பானுமதி மாதிரி கொண்டட்டி கொண்டட்டி மூஞ்சி வச்சு பேசுத?
ஐயா, அவள மாதிரி எனக்கு உமனா மூஞ்சி வராது, இப்படி சிரிச்ச மூஞ்சி தானே வரும். என்ன செய்ய? சரி சமாளிப்போம். ஏங்க எங்க அம்மாவும் அவங்க அம்மாவும் கூட பிறந்தவங்க, எங்களுக்கு சாட ஓட்டதான் செய்யும். சந்தோஷமா இருக்கங்க. ஏரோப்ளேனை பார்த்தேன், கப்பலை பார்த்தேன், மலையை பார்த்தேன், குதிரையை பார்த்தேன்.
என்னட்டி அம்மா மெண்டல் மாதிரி பண்ணிட்டு இருக்கா?
ஆமாட்டி, ஒண்ணும் வழங்க மாட்டுக்கு.
சரி, நீ ஒரு தின்னுசா பேசாத. சரி, உறங்க போவோம் வா.
சாப்பிட என்ன இருக்கு வீட்ல?
ஏம்மா நீ தானே தோசையும் சட்னியும் வச்சுட்டு போன.
ஏடி சோனியா, போட்டி போய் அவ்வளவு தோசை எடுத்துட்டு வா.
ஏம்மா தோசை நாங்கெல்லாம் தின்னுட்டோமா, மூணு தான் கிடக்கு.
டிஸ்கால் பாட்டி, அம்மா வேதத்து பேச போய் அம்மாவை கொண்டு வா.
எதுக்கு இப்ப மிதிக்க? தோசை கொண்டு வர சொல்லி மிதிப்பியோ? ஆ, ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு வந்து பியா எதுவும் பிடிச்சிட்டா?
அடுத்த மீதி வாங்கிட்டு வர போய் தோசை எடுத்துட்டு வா.
ஏதாவது டென்ஷனில் இருப்பா, நீ போய் எடுத்துட்டு வாம்மா.
எங்க கால்லாம் ரொம்ப உழையுது, கால் அமுக்கி விடுங்க.
ஆ சரி பங்கஜம்.
நான் உன் அடிமை, நான் உன் அடிமைன்னு சொல்லிட்டே காலமுக்குங்க.
பங்கூசு, என்னாச்சுட்டி? ஒரு தினுசா பேசுத, பியாகி அடிச்சிட்டா?
மிதிச்சு தள்ளுனா சிலிண்டர் மேல போய் விழுவீரு, காலமுக்கும்.
என்னாச்சுன்னே தெரிலையே, மண்டையில கிண்டையில அடிபட்டான்னு தெரிலையே, இப்படிலாம் பேசவே மாட்டா.
தோசை எடுக்க போனவ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? ஃப்ரிட்ஜில் போய் தூங்கிட்டாளோ?
ஏம்மா இந்த தோசை
கொண்டா கொண்டா கொண்டா. என்னட்டி சட்னி இல்லாம வெறும் தோசையை மட்டும் கொண்டு வந்திருக்க?
ஏம்மா சட்னி கெட்டு போயிட்டுமா?
இதை உன் மோரையில போட்டுக்கப்பா.
ரொம்ப ஓரா போயிட்டு இருக்க. நீ கேட்க மாட்டியா? இப்படி பேசிக்கிட்டு இருக்கா அம்மா.
ஏர்போர்ட்ல என்ன சாப்பிட்டாலோ தெரியலையே.
ஏன்டி
ஏதாவது தின்னுட்டு இப்படி ஆயிட்டாலோ?
என்னமோப்போ.
பங்கூஸ்மா, உண்மையே சொல்லு, ஏர்போர்ட்டில் எதுவும் குடிச்சியா? ஆ?
யோ மெண்டல், என்னைய பார்த்தா தண்ணி அடிச்ச பொம்பளை மாதிரியே தெரியுது. வாய்க்குள்ள கையை விட்டு பல்ல பூரா பிடிங்கிருவேன்.
பல்ல புடுங்கிருவியா? பிள்ளைகள் வாங்க, நம்ம போய் தூங்குவோம்.
ஆ, இன்னைக்கு எப்படி உங்க எல்லாரையும் தூங்க விடுதுன்னு பாத்துருவோம்.
பிள்ளைகள் வாங்க தூங்குவோம்.
அதுக்குள்ளேயே தூங்க போறீங்க? நம்மளும் உட்காந்து கொஞ்ச நேரம் பேசுவோமா?
என்ன பங்குசு புதுசா?
சும்மா பேசுவோமே.
என்னம்மா எப்பவும் நேரத்தோடி தூங்க சொல்லுவ, இன்னைக்கு உட்காந்து பேச சொல்லுது, அதிசயமா இருக்கு.
அதுதான் அம்மா. அம்மா எப்ப எப்படி பைத்தியம் மாதிரி மாறுவாங்கன்னு இந்த உலகத்துல யாருக்குமே தெரியாது.
நீ நெசமானுமே பைத்தியம் தாண்டி.
எங்க ஒரு முக்கியமான விஷயங்க, உங்க எம்டி வந்து இனி வரத வழியில பார்த்தாரு ஏர்போர்ட்ல வச்சு.
ஏர்போர்ட்லையா? அவர் சாயந்தரம் வர ஆபீஸ்ல தானே இருந்தாரு.
இல்ல ஏர்போர்ட்டுக்கு வந்தாரு, யாரையோ வெளிநாட்டுக்கு கிளைண்ட் கிளைண்ட் அனுப்பி விட வந்தாருங்க. உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல சொன்னாரு.
உன்னைய எப்படி அவருக்கு தெரியும்? உன்ட்ட என்ன விஷயம் சொன்னாரு?
எங்க நாளைக்கு ஏதோ ஜட்டி டேவா, நாளைக்கு ஆபீஸ்க்கு எல்லாரும் ஜட்டி ஓடி தான் வரணுமா?
சை, என்னம்மா சொல்லுத?
ஆமா, ஜட்டி ஓடி வராதவங்களுக்கு இந்த வருஷம் இன்கிரிமெண்ட்டை கட் பண்ணிடுவாங்களா எங்க சொல்ல சொன்னாங்க.
அட கருமமே, என்னென்ன இளவெல்லாம் அந்த ஆபீஸ்ல சொல்லுதாவோ கடவுளே.
மறந்துடாதீங்க மறந்துடாதீங்க, நாளைக்கு ஜட்டி டே, ஜட்டி ஓடி தான் போகணும். ஏன் மாப்பிள்ளை இல்லாம சொல்லுவாங்க? ஆ, அவங்க ஆபீஸ்ல அப்படி சொல்லியிருக்காங்கல்ல, அதை மீறி உங்க அப்பா வந்து ட்ரெஸ் போட்டு போனாருன்னா வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. நமக்கு என்ன வந்திருக்கு?
சிறை இளவா இருக்கம்மா. சரி பங்கூசு, சட்டி கதையெல்லாம் நாளைக்கு பார்ப்போம். தூங்குமா, தூக்கமா வருது.
ஒரு நிமிஷம் இருங்க, வந்துருவேன். அம்மா மெண்டல் மாதிரியே பேசிட்டு இருக்கா, எனக்கு என்னமோ சரியாவே தெரியல இவ பண்றது. ஏன் எதுவும் பிடிச்சிட்டால மண்டையில எதுவும் அடிபட்டான்னு தெரியல.
ஏட்டி அம்மா ஏர்போர்ட்ல எதையும் தெரியாம குடிச்சிருப்பாளோ, உளறிட்டு இருக்கா.
சி, நம்ம தாயை பத்தி இப்படிலாம் பேசலாமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பேசாம படுங்கோ.
ஆ, ஸ்கேல் எடுத்துட்டேன் ஸ்கேல் எடுத்துட்டேன். எம்மா எதுக்கு பெண்ணி அடிச்ச? அம்மாவை மன்னிச்சுக்கிடுங்க கண்ணுங்களா, பிள்ளைகளை அடிச்சு வளர்க்கணும்னு சொன்னாங்க. எம்மா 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 வலிக்கு.
ஏ பங்கூசு, பிள்ளைகள் எதுக்கு நடுராத்திரி போட்டு அடிக்க?
எங்க மன்னிச்சிருங்க, புருஷனையும் அடிச்சுதாங்க வளர்க்கணும்.
மெண்டல் என்ன பண்ணிட்டு இருக்க?
புருஷனை அடிச்சு வளர்த்துட்டு இருக்கேன். எங்க வாங்கிக்கோங்க, பெட்டாக்ஸ் அடி பெட்டாக்ஸ் அடி பெட்டாக்ஸ் அடி டிக்கி அடி.
எம்மா எம்மா
எம்மா என்ன ஓட்டுற? அம்மாவை மன்னிச்சிருங்க, அம்மாவை மன்னிச்சிருங்க. நல்லா அடிச்சதா நல்ல பிள்ளைகளா இருப்பீங்க.
ஏட்டி வா, கதவை திறந்து ஓடிடுவோம், அம்மா கிறுக்காயிட்டா.
தங்க குட்டிங்களா அம்மாட்ட அடி வாங்குங்கம்மா, அம்மாட்ட அடி வாங்குங்கம்மா.
எம்மா, அந்த பிள்ளைகளும் என்னைய விட்டுட்டு போயிட்டு வல.
தங்கமான மனச அடிக்கணும்னு எப்படி அழகா காத்துட்டு கிடக்காரு. ஏங்க நீ தப்பா நினைச்சுக்கிடாதீங்க, நீங்க நல்லா வளர்றதுக்காக தான் உங்களை அடிக்க. நீ தப்பாவே நினைச்சுக்கிடாதீங்க, தயவு செய்து தப்பா எடுக்காதீங்க. நல்லா அடி வாங்கிக்கிடுங்க.
எம்மா என்ன ஊற்று.
இந்தா வாங்கிக்கோங்க, பெட்டாக்ஸ் அடி டம் டும் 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 டும்.
ஐயோ, குறி பார்த்து பின்னாடியே அடிக்காளே.
<laughs> இன்னைக்கு பங்கஜ புருஷன் இப்ப எல்லாம் அடி வளர்த்து எடுத்தாச்சு. ஜாலி ஜாலி ஜாலி. என்னை அடிச்ச வீட்டுல அடிக்க. இப்ப நான் நிம்மதியா போய் உறங்குவேன்.